தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். Welcome to Banumathy Guru kitchen. நம்ம ஏப்ரல் ஃபோர்டீன்த் தமிழ் புத்தாண்டு எல்லா மக்களும் மகிழ்ச்சியாக கொண்டாட போகிறாங்க. அதுக்கு வீட்டில் எல்லாருமே லீவ் விட்டு வீட்டில் தான் இருக்க போகிறாங்க. குழந்தைங்க முதல் கொண்டு எல்லாம் வீட்டில் இருக்கும்போது நம்ம ஒரு நல்ல ஸ்வீட் செய்யலாம், அவங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்கணுன்றது எல்லா அம்மாக்களுக்கும் ஒரு ஆசை இருக்கும். அது வந்து எல்லாருமே விரும்புகிற மாதிரி ரசித்து ரசித்து சாப்பிட்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு பாயசம் கண்டிப்பாக செய்யணும். அது வந்து பாயசம் வந்து இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு வந்து பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு வேக வச்சு வச்சுக்கலாம். அதாவது நூறு கிராம். இது வந்து செஞ்சாலே நான் இப்போ சொல்ல போகிற அளவுகள் வந்து நல்லா ஒரு மூணு நாலு பேர் வந்து விரும்பி அதாவது வேண்டிய அளவுக்கு சாப்பிட்லாம். பாசிப்பருப்பு இதை வந்து லேசாக சூடு பண்ணிவிட்டு இதை வேக வச்சு குக்கரில் வேக வச்சு வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு இதுவுமே கிட்டத்தட்ட நூறு கிராம் இருக்கும். இது வந்து ஜவ்வரிசியை நம்ம வந்து வறுத்துட்டு வேக வச்சுக்க போகிறோம். இந்த அளவுக்கு பாருங்கள். இதெல்லாம் முந்திரி, கிரேப்ஸ், இது கேஷ்யூ, இது கொஞ்சம் குக்கும்பர் சீட்ஸ், இது வந்து பிஸ்தா. இதெல்லாம் நம்மளோட விருப்பம் தான். நட்ஸ் எல்லாம் நம்மளோட விருப்பம். இந்த பாதாம், பம்கின் சீட்ஸ், பிஸ்தா இதெல்லாம் வந்து நம்மளுடைய ரிச்னஸ்க்காக போடுற ஒரு நட்ஸு. நம்ம எல்லாமே போட்டு செய்யும்போது ரொம்ப விரும்பி எல்லாருமே சாப்பிடுவாங்க. எல்லார் வீட்லேயுமே இப்போ எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் போட்டு முடிஞ்சால் செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் இதெல்லாம் நம்ம நெய்யில் பொரித்து எடுத்து வச்சிடலாம். இது வந்து பாசிப்பருப்பு நம்ம வேக வச்சு வச்சுக்கலாம். நட்ஸ் எல்லாம் பாருங்கள் நெய்யில் பொரித்து வச்சாச்சு. இந்த நெய்யிலேயே கொஞ்சமாக இவ்வளோண்டு சேமியா கூட போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப கொஞ்சமாக சேமியா வந்து அதிகமாக போடக்கூடாது, சேமியா பாயசம் ஆகிடும். இது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காகவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால அது வந்து நான் வந்து இதை சேர்க்குறேன். இப்போது ஒரு சேமியா சேர்க்கும் போது அது பாயசமே பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். பாருங்கள், அது வந்து நெய்யில் பொரித்து இப்போது ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். கொஞ்சோண்டு சேமியாவை நெய்யில் வறுத்து வச்சுட்டேன். பாருங்கள், இவ்வளோவே இவ்வளோ தான், ஒரு ரெண்டு ஸ்பூன் சேமியா தான். இப்போ நான் செய்ய போகிறது பாசிப்பருப்பு பாயசம் தான். அதுக்கு என்னெல்லாம் போட போகிறோன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். இதில் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த அளவுக்கு ஜவ்வரிசியை அதில் போட்டுக்கிறேன். இது பாருங்கள், இதுலேயே வந்து குட்டி குட்டியும் வருது, கொஞ்சம் பெரிய சைஸும் வருது. நான் வந்து குட்டி குட்டி எடுத்துகிட்ருக்கேன். ரெண்டுமே இருக்குது. இது வந்து பாயசத்துக்கு இது சேர்க்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து நல்லா கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நெய்யில் கொஞ்சமாக வறுத்துட்டு இப்போ வந்து நான் வந்து அப்படியே வேக விட போகிறேன்.
இப்போ இதுலேயே ஜவ்வரிசி நல்லா வறுத்தாச்சு. இதை கொஞ்சம் ஒரு செகண்ட் எடுத்து வச்சுட்டு இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இப்போது இதில் கொஞ்சம் பெரிய பவுலாக எடுத்துக்கணும். அதனால் இப்போ வந்து இதை வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஜவ்வரிசியை வேக வச்சு வச்சுக்கலாம். இப்போ ஹாட் வாட்டரில் போட்டு ஜவ்வரிசியை வேக வச்சுக்கலாம். நல்லா இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா கண்ணாடி மாதிரி வெந்துடும். ஜவ்வரிசி சேர்க்கும் போது உடம்புக்கும் நல்லது, அழகு பார்க்குறதுக்கே. ஜவ்வரிசி சேர்த்தாலே பாயசமே அழகாக இருக்கும். இப்போ வந்து இது வேகட்டும், ரெண்டே ரெண்டு நிமிஷத்தில் வெந்துடும். ஜவ்வரிசி நைன்ட்டி பர்சன்ட் வெந்தாச்சு, இன்னும் கொஞ்சம் வேகணும். இந்த டைமில் நம்ம இந்த சேமியா வறுத்து வச்சோம் இல்லைங்களா, அந்த அதையும் இதில் சேர்த்துடலாம். சேமியாவும் நல்லா ப்ரௌன் கலரில் வறுத்து வச்சுருக்கேன். நெய்யில் நெய்யில் வறுத்ததுனால இந்த மாதிரி கலரில் இருக்குது. இப்போ வந்து இந்த சேமியாவும் சேர்ந்து இதில் வேகட்டும். இது வேகும்போது அதுவும் சேர்ந்து வெந்துடும். சேமியா ஒரு அழகுக்காக தான் போடுறேன். இப்போது சேமியாவும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வெந்துருட்டோம். இப்போ வந்து நம்ம தேங்காவை அரைச்சி, இதுக்கு வந்து நான் தேங்காய் பால் சேர்த்து செய்ய போகிறேன். தேங்காவை அரைச்சி இப்போ அட்டில் அதுக்குள்ளார தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்து நல்லா கெட்டியாக தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு அரை மூடி தேங்காயில் தேங்காய் பால் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் நல்லா வேகட்டும். இது ஒரு நிமிஷம் வெந்த உடனே நம்ம பாசிப்பருப்பை குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது வந்து பாசிப்பருப்பு இதில் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்த உடனே அது சேர்க்கலாம். நல்லா ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்தாச்சு, சூப்பராக வெந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை சேர்த்துடலாம். பாசிப்பருப்பு நல்லா நல்லாவே சாஃப்டாகவே நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சுருங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது நம்ம ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ்லேருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி கிராம்ஸ் வரைக்கும் சேர்த்தாக்க போதும். பாசிப்பருப்பு சேர்த்தாச்சு. இப்போது ஒரு கலக்கு கலக்கிட்டு நல்லா ஒரு இரநூறு கிராம் வெல்லம் வெல்லம் எடுத்துக்கலாம். நான் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். இதில் வந்து கல் தூசி எதுவுமே இல்லாதனால நாட்டு சக்கரை எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு வெ வெல்லம் இது பிடிக்காதவங்க சுகர் கூட சேர்த்துக்கோங்க. ஒயிட் சுகர் சேர்த்தா பாயசம் கொஞ்சம் ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து எப்போவுமே ஹெல்த் கான்ஷியஸ்க்காக நம்ம வந்து வீட்டில் வெல்லம் நாட்டு சர்க்கரை தான் அதிகமாக வச்சுருக்கிறது. அதாவது நம்ம ஹெல்த் கான்ஷியஸ்க்காக பொதுவாக ஒயிட் சுகரை விட நம்ம இதெல்லாம் போட்டு செய்யும்போது பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் டேஸ்ட்டுமே அதிகம், நம்ம உடம்புக்குமே ஆரோக்கியம் இல்லைங்களா வெல்லம் சேர்க்கும் போது. அது நாட்டு சர்க்கரை வந்து சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் கெமிக்கல் அதிகமாக இல்லாதது. அதனால் இப்போ பாசிப்பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா வெல்லத்தை வந்து இதில் பாருங்கள், நல்லா இரநூறு கிராம்ஸ் வெல்லம் சேர்த்துடலாம். இதில் இதை வந்து நம்ம கரையை வச்சு அதுக்கப்புறம் வடிகட்டுறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லை. அதனால வந்து அதை அப்படியே சேர்த்தாச்சு. பொதுவாக நாட்டு சக்கரை வந்து க்ளீனாக தானே இருக்குது, அதனால ஃபஸ்ட் அதை சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்கட்டும். இப்போது ஸ்வீட்டு ஸ்வீட் மட்டும் செஞ்சாக்க பத்தாது, நம்ம வந்து ஏதாவது ஒரு காரமும் செய்யணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக ஸ்வீட் செஞ்சாச்சு. ஜவ்வரிசி வேக வச்சாச்சு, சேமியா கொஞ்சம் சேர்த்தாச்சு, பாசிப்பருப்பு வேக வச்சு சேர்த்தாச்சு, அதுக்கப்புறமா நாட்டு சர்க்கரையும் சேர்த்தாச்சு. எல்லாம் சேர்ந்து பாருங்கள் தள தள தளன்னு கொதிக்குது. இப்போ வந்து நம்ம லாஸ்ட்டு கிட்டத்தட்ட ரொம்ப சிம் பண்ணிக்கணும். ரொம்ப சிம் பண்ணிவிட்டு தேங்காய் பால், இது பாருங்கள் எவ்வளோ நல்லா தேங்காய் பால். இந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும் போது நல்ல டேஸ்ட்டு. தேங்காய் பால் இதில் சேர்த்தாச்சு. தேங்காய் பாலும் சேர்த்த உடனே அவ்வளோ ஒரு சூப்பராகிடுச்சு பாயசம் பாருங்கள். இந்த ஜவ்வரிசியும் சேர்த்ததுனால பார்க்கவே நல்லா பள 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 நல்லாயிருக்கு. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது இது தேங்காய் பால் சேர்த்து ஒரு நிமிஷம் ஆனப்புறமா ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. தேங்காய் பால் சேர்த்துட்டு லைட்டாக கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த நட்ஸ் எல்லாம் இதில் சேர்த்துடலாம். கிரேப்ஸு, முந்திரி, இதெல்லாம், பம்கின் சீட்ஸ், கொஞ்சம் பாதாம் எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே சூப்பராக எல்லா நட்ஸு அதெல்லாம் சேர்த்துருக்கு. இதில் லாஸ்ட்டாக இப்போ வந்து கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துறேன். பாயசனால ஏலக்காய் பொடி சேர்த்தா தான் அது ஒரு ஸ்பெஷல். ஏலக்காய் பொடி இப்போ சேர்த்தா கூட போதும். நல்லா ஏலக்காய் பொடி சேர்த்தாச்சு. ஒரே ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஒரே ஒரு கொதி வரட்டும், ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். தமிழ் புத்தாண்டுக்கு என்ன பாயசம் பண்ணலாம் அப்படின்னு எல்லாருக்குமே யோசனை இருக்கும். நானெல்லாம் நிறைய யோசனை பண்ணது உண்டு. நல்லா கொடுக்கணுமே, நல்லா வீட்டுக்காருக்கும் குழந்தைங்களுக்கும் நல்லா பண்ணி கொடுக்கணும், சூப்பராக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறது உண்டு. இந்த மாதிரி கொஞ்சம் பாசிப்பருப்பு இதெல்லாம் சேர்த்து ஜவ்வரிசியும், இன்னும் டைம் இருக்குது, ஜவ்வரிசியும் வாங்கிட்டு வந்துடுங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஜவ்வரிசியும் சேர்த்து செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்கள் விருப்பம், சுகர் சேர்க்குறதோ வெல்லம் சேர்க்குறதோ நாட்டு சக்கரை சேர்க்குறதோ அது வந்து அவங்கவுங்க விருப்பம். இப்போ வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஒரு பாயசம் ரெடி. இது வந்து ஸ்வீட்டுக்கு இதாச்சு. அதுக்கப்புறமா நம்ம என்ன செய்யலான்னு யோசித்து அதையும் செஞ்சிடலாம். இப்போ வந்து பாருங்கள், கொஞ்சம் மேலாக்க போட்டால் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நட்ஸ் எல்லாம் அருமையாக கொஞ்சம் அதிகமாகவே போட்டு செய்யலாம். நம்ம வீட்டில் நம்ம தானே சாப்பிட்றோம், அதனால் நம்ம தேவையான அளவுக்கு நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு அருமையாக ஒரு பாயசம் ரெடி பண்ணிவிட்டு கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு ஷேர் பண்ணுங்கள். இன்னும் டைம் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. பாரு, இந்த இந்த காம்பினேஷனில் இது செஞ்சால் கூட ரொம்ப நல்லாயிருக்குன்றது நம்மளுக்கு டக்குன்னு யோசிக்காது. எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரிஞ்சாலும் டக்குன்னு யோசிக்க யோசனை பண்ணால் வரவே வராது. இது மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.